டைம் ஆயிடுச்சு, Bus எடுப்போம். இந்த மழை வேற கலங்கத்திலே பெய்தா, இந்த மழைக்கு நேரங்காலமே கிடையாதா? எப்போ பார் நச நச நசன்னு பேஞ்சுக்கிட்டே இருக்கிறது. பெரிய மணியாக இருக்குது. நம்ம போய் உயிரை போட்டு வாங்கிட்டு எல்லாரும் புழப்பையும் இங்கே எடுத்துக்கிட்டு என்னதான் பண்ணுறது, இந்த மழையை வச்சுன்னு தெரிய மாட்டேங்குது. சரி, நம்ம போய் பேசஞ்சர் பிக் பண்ணுவோம், டைம் ஆகி போச்சு. சரி, இந்த பாலத்து மாரி இறங்குனா பஸ் ஸ்டாண்டு, அந்த பஸ் ஸ்டாண்டில் பேசஞ்சர் இருப்பாங்க, போய் பிக்கப் பண்ணணும். என்ன பண்ணுறது, இப்படியே இருக்கணும், சீக்கிரம் போயிடலாம். கடைசி வரைக்கும் இப்படியே இருந்துச்சுன்னா டிராஃபிக் இல்லாமல் எவ்வளோ சீக்கிரம் போகலாம். ஆனால் டிராஃபிக் குறு குறுக்க வந்துடுது. என்னதான் பண்ணுறது டிராஃபிக்கு? ஆ சரி, பஸ் ஸ்டாண்டு வந்துருச்சா? சிக்னல் வரையா? ஐயோ டைம் ஆயிடுச்சே ஏற்கனவே, போங்கய்யா, நகருங்கய்யா. எப்போ ஏ ஏ ஏயா அப்பா நகர்ந்தாண்டா. சரி, பஸ் ஸ்டாண்ட் வந்துருச்சு, நாம போய் ஆளுங்களை பிக்கப் பண்ணுவோம். ஐயோ, குறுக்க ரெண்டு பஸ்ஸுக்காரனுக்கு வரானுங்களே, நாம தான் மாறி வந்துட்டோமா? சரி, ஏறி போய் திருப்போம், என்ன பண்ணுறது, நாம தான் தப்பாக வந்துட்டோம், அதுக்கு என்ன பண்ண முடியும்? சரி, போய் ஆளுங்களை ஏற்றுவோம். ஆளுங்களை ஏற்றோன்னா ஆளுங்க மேலே ஏற்றிட மாட்டேங்குது. எப்போ ஈரோடு போகுது, ஈரோடு போகுது, ஈரோடு ஈரோடு ஈரோடு, எல்லாரும் ஏறிக்குங்க, எல்லாரும் ஏறிக்குங்க, ஈரோடு இடம் இருக்குது, ஏறிக்கங்க, சீட்டில் கரெக்டாக உட்காந்துக்குங்க, ஈரோடு போகுது. உங்களுக்கு வேற பஸ்ஸே வரலையா? ஈரோட்டுக்கு இவ்வளோ கூட்டமாக இருக்குது. இல்லை என் பஸ்ஸுக்கு போயிட்டீங்க?
உன் பஸ்ஸுக்கெல்லாம் மனுஷன் வெயிட் பண்ணுவானா?
புரியுது, கேட்டேன். ஐயோ முன்னாடி எல்லாம் ஏறிட்டாங்க, ஏன் முன்னாடி வாயா? சரி, நீ என்ன கேட்டிருக்கீங்க என் பேச்ச. சரி, நான் இருந்து வண்டி எடுக்கிறேன். இவனே நிற்கிறான். ஆ, அவனே போயிட்டான். எடுத்தரலான்ட்டு இருந்தேன், அவனே போயிட்டான். சரி, நம்ம போவோம். என்ன பஸ் எங்கேயே போகுது? ஏய் இறங்கு. ஆ, அவ்வளோதான், எங்கேயும் போகக்கூடாது, இப்படி தான் போகணும். பாலத்தில் ஏறுறது, பாலம் ஏறி மேலே ஏறி இறங்கிட்டு இருக்கிற கீழே போயிடலாம். என்ன ஒன்று டிராஃபிக் இது, அந்த குறுக்க வந்தால் ஒரு பைத்தியர், அந்த மாதிரி அவனும் வரமாட்டான். இதில் இங்கே அந்த கிறுக்கனுக்கு குறுக்க வருவானுங்க, அது ஒன்று தான் பிரச்சனை. வேறு எந்த பிரச்சனை. ரயில்வே கிராசிங் போர்டு போடுறான்டா, போடுறான் போடுறான், செக் போஸ்ட் தாண்டியாச்சுப்பா. மாட்டி இருந்துன்னு வச்சுக்க, ரயில் உள்ளுக்குள்ளே ஏறிட்டு போயிருக்கு. பேசஞ்சர்லாம் நோங்கியிருப்பாங்க. நம்ம முன்னாடி இருக்கிறோம், அந்த நடுவால் போயிருக்கு, நம்ம தப்பிச்சிருப்போம். ஒருவேளை வெடிச்சிருந்தா நாமளும் இல்லை மாட்டியிருப்போம். நல்ல வேளை தப்பிச்சிட்டோம். இங்கே தான் மக்கள், நம்ம வந்து பஸ்ஸு ஆல்டாகிற இடம் வரப்போகுது. ஆல்டாகிற பங்க் இங்கே தான் வரப்போகுது. அப்படி எடுத்த என்ன தெரியுமா, அந்த பங்க் இங்கே தான். மழை பெய்யும் போது இந்த பங்கு தான் வண்டி எடுத்தது. இங்கே தான் ஆல்ட்டு.
அந்த பஸ்காரன் போகிறான், ஈரோடு தான் போகிறானோ. அவன் முந்திட்டு நம்ம போயிடணும் முன்னாடி. முந்தியாச்சு. ஏய் குறுக்க வராத ஆம்புலன்ஸ், உன்னைய காப்பாற்ற போய் நான் அடிச்சு பறந்துருப்பேன் நேரம். ஏன்டா இப்படி இருக்கிறீங்க? சரி இப்போ பார், மேலே போய் எல்லாரையும் முந்திட்டு போக போகிறேன். கீழே எவன் உனக்கு பின்னாடி போயிட்டு இருக்கிறது? சும்மா லைனாக போயிட்டு இருக்கான், லைன் கட்டிட்டு. இங்கே பாருங்க, ஒருத்தனுமே வரல. நம்ம வாட்டுக்கு ஜாலியாக போகலாம் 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 ஜாலியாக போகலாம். எவனோ வர மாட்டான். எவனோ ஒருத்தன் இருக்க வருவான், அவனை மட்டும் அவன்கிட்ட இருந்து மட்டும் தப்பிக்கணும். ஆ பார்த்தீங்களா எப்படி எல்லாத்தையும் முந்தியாச்சா? எப்படி முந்திட்டு பாருங்க. ஆனால் அங்கன்னா எவனா முந்த விட்றானா? எவனுமே விட மாட்டேங்கிறான். அதுக்கு தான் இப்படி வந்தேன். இங்கே இருக்கிறவனை மட்டும் கொஞ்சம் தள்ளி தள்ளி வந்தால் போதும், நம்ம இந்த ரோட்டில் போயிட்டே இருக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. எவனும் எதுவும் சொல்ல மாட்டான். இந்த மாதிரி நகர்ந்தா மட்டும் போதும் அப்பப்போ, அவ்வளோதான். அப்படியே போக வேண்டியதுதான், எந்த ஒரு இடையூறும் இல்லை. என்னது இது தூரமாக தெரியுது? ஐயோ செக் போஸ்ட்டு, நம்ம அந்த பக்கம் போகணும். அச்சோ எதுவுமே இல்லையே, தடுப்பில் எதுவுமே இல்லையே. சரி இது திறப்பான்னு நினைக்கிற, போயிடலாம். திறந்தோன்னே வெயிட் பண்ணுவோம். ஆ ஓப்பன் பண்ணிட்டான், போயிட வேண்டியதான். முடியாது போல. சரி நம்ம அந்த பக்கமாவது போவோம். அடே கொஞ்சம் இருக்கடா, ஏன்டா டே நான் அந்த பக்கம் போகிறதாண்டா போனேன். ம் ஏன்டா இப்படி போட்டு நீ வாதிக்கிறீங்க? நீயுமா? அருமை அருமைடா, நல்லா வேக வச்சு விட்டீங்க போ. ரேஸ் வந்து இடிக்கிறேன் பாருடா, டேய் இடிச்சு தூக்கிட்டு போகிறேன் பாருடா உங்களை. ம் போ போ போ. ம் என்னடா ஆச்சு? அப்படி போயிடுறா டேய். இப்போ பாரு ஃபுல் ஃபோர்ஸில் வந்து அடிக்கிறேன் பாரு, பின்னாடி போய் போகிறேன் பாரு. போகலாம் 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 பின்னாடி போகலாம் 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 வரல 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 போகலாம் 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 போ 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 போகலாம் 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 வரல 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 பின்னாடி போகவே மாட்டேங்குது. போதும் நிப்பாட்டிக்கலாம். இப்போ போய் எப்ப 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 பாருங்க, நான் போய் அடிச்சு அடிச்சு துவம்சம் பண்றேன். அடிச்சு தூக்கிட்டு போறேன் பாருங்க. இப்ப இப்ப பாப்பீங்க நீங்க, நீங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல பார்க்க போறீங்க. இப்ப அவ்வளவுதான் அவ்வளவுதான். செத்தாண்டா அந்த தமிழ் ஒண்ணுமே ஆகல. இதுக்கு முதல்ல அங்க வந்திருக்கும், இதை முதல்ல பண்ணிருக்கலாமே. இவ்வளவு தூரம் வந்து இது பண்ணிட்டு தேவையா இது எல்லாம்?
இந்த அலையெழுத்து மறுபடியும் கொண்டு இங்கே ஏறுறேன் பார்த்தீங்களா? எல்லாம் ஓப்பன் பண்ணுறா அன்னைட்டா இனியாவது போவோம் ஒழுக்கமா. இதுக்கு தான் ஒன் வேல போகக்கூடாதுங்கிறது தெரிஞ்சுங்க. ஒன் வேல போனால் நான் மட்டும் தான் நீங்களும் படணும், பார்த்துக்குங்க. வளைவுல வேற அந்த லாரிக்காரன் குறுக்க வந்துட்டானே, நாம தான் தப்பாக திருப்பிட்டோம், அவனை சொல்லக்கூடாது. சரிடா, சிட்டிக்குள்ளே வந்தாச்சு. சீக்கிரம் போய் பிஸ்னஸ்லாம் இறக்கி விடுவோம். ரோடு அமைதியாக இருக்குது, ஆனால் வளைவு மட்டும் இத்த சூடு இருக்குது. எவ்வளோ பெரிய வளைவு உண்டா? நான் வேறு ஆ வந்துருச்சுப்பா. ஓகே, ஈரோடில் இறங்கிங்க, ஈரோடில் இறங்கிங்க, இறங்கி போய்ங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போய்க்கிங்க.